இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். கற்றவருக்கும் மற்றவருக்கும் நல்லவராக விளங்கக்கூடிய நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? நிறைய சொத்து, நிறைய தொழில் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள நபர்கள்ல இந்த மீனராசி என்பர்களை சொல்லலாம். எல்லா காரியங்களுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மீனராசி என்பர்களை சொல்லலாம். ஏன்னா குருவோடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நல்ல ஞானிகளாகவும் பெரியவங்களுடைய ஆசி பெற்றவங்களாகவும் அந்தணர்களுடைய ஆசி பெற்றவங்களாகவும் நல்ல ஒரு பக்தி விசுவாசம் உள்ளவங்களாகவும் இந்த மீனராசி என்பர்கள் இருப்பாங்க. அதோடு கூட இவங்களுடைய முக அழகு ஒரு வசீகரமான தோற்றம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ரொம்ப வீரமிக்கவங்களாக இருப்பாங்க. அதிகம் செல்வம் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு வாசனை திரவிகள் அதிகம் பிடிக்கும். அந்த திரவிகளை வாங்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஆர்வமாக இருப்பாங்க. எச்சரிக்கையானவங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண், காது இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். பல் சம்பந்தமான பிரச்சனையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி இந்த மீனராசி என்பர்களுக்கு வரும். நல்ல பருத்த உடல் உடையவங்களாக இருப்பாங்க. நல்ல கீர்த்தி உடையவங்களாகவும் இருப்பாங்க. கவலை கொஞ்சம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக தனக்கே இல்லைன்னா கூட அடுத்தவங்களுடைய விஷயத்துக்காகவாது கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களா இந்த மீனராசி என்பர்கள் இருப்பாங்க. உணவு பிரியர்கள் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி நல்ல ருசியான உணவுகளை தேடி தேடி சாப்பிடக்கூடியவங்களா இந்த மீனராசி என்பர்கள் இருப்பாங்க. ஆடை அலங்கார பொருளெல்லாம் வாங்குங்கிறதுல கொஞ்சம் பிரியமுள்ளவர்களாக இந்த மீனராசி என்பர்கள் இருப்பாங்க. நல்ல ஒரு மாநிறமுடையவங்களாக இருப்பாங்க. சதா கற்பனையில் கொஞ்சம் இருப்பாங்க. சண்டை சச்சரவு அப்படின்னா இவங்களுக்கு பிடிக்காது. அப்படி சண்டை சச்சரவு எங்கேயாவது நடக்குதுன்னா கூட அந்த இடத்த விட்டு விலகக்கூடியவங்களா இந்த மீனராசி என்பர்கள் இருப்பாங்க. சிக்கலான ஒரு பிரச்சனை வருது, ஒரு பிரச்சனையை சமாளிக்கணும் அப்படின்னா அங்கேருந்து டக்குன்னு நழுவிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு அதிகம் பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் தெரியாது அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களாக இருந்தது அப்படின்னா இந்த ராசிக்காரங்க ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சினிமா, நடனம் இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். திரைத்துறை சார்ந்தவங்களாம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஆர்வம் உள்ளவங்களாக இந்த மீனராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் மகாவிஷ்ணு வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. அப்படி செய்யறதன் மூலிமா உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எங்களுடைய குலதெய்வ பெயரே தெரியாது. ஆனால் நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்றோம், ஆனால் குலதெய்வ பெயரே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதோட கூட எங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த புரட்டாசி மாதத்தில் மகாவிஷ்ணுவை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தோடைய பேரோ அல்லது அதற்கான அறிகுறியோ உங்களுடைய கனவுகள் மூலியமாவோ அல்லது ஏதாவது ஆன்மீக முன்னோர்கள் மூலியமாவோ ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு தென்படும். மகாவிஷ்ணுவை வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மீனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். சுகஸ்தானத்தில் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, கலஸ்திரஸ்தானத்தில் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் புதன், அயனசைன போகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலேயுமே ஒரு சாதகமான நிலை காணப்படக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. வாக்கு வன்மையால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தாலும் கூட அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய பேச்சுக்கு மற்றவங்க செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். தொலை தூரத்தில் இருந்து ஏதாவது ஒரு நல்ல தகவல் வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். வியாபாரத்தில், தொழிலில் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு குதூகலமான நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. புது புது பணியில் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய பெண்ணாக இந்த மீனராசி பெண்கள் வருகின்ற வாரத்தில் வலம் வர போறீங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாக போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த மீனராசி மாணவர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கல்வியில் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். மற்ற மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த மீனராசி மாணவர்கள் வருகின்ற வாரத்தில் வலம் வர போறீங்க. அதனால் வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல அனுகூலமான பலன் பெறக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நினைத்த விஷயம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் உங்களை நல்லவங்க, யார் கெட்டவங்க அப்படிங்கிறத அறிந்து நீங்கள் செயல்படுவீங்க. இவ்வளவு நாள் நீங்கள் செய்த தவறெல்லாம் நினைத்து ஒரு சில இடத்துல வருத்தப்படவும் செய்வீங்க. வேலையில் உங்களுக்கு மற்றவங்க எல்லாமே ஆதரவாக இருப்பாங்க. நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு சந்தோஷம் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரையிலும் நினைத்ததை இந்த காலகட்டத்தில் சாதிப்பீங்க. பெரிய அளவு லாபம் எதுவும் கிடைக்கலனாலும் நஷ்டம் எதுவும் ஏற்படாது.
வருமானத்தில் எந்த ஒரு குறைவும் இருக்காது. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தொகை இந்த காலகட்டத்தில் வருமானமாக கிடைக்கும். குழந்தைகளால் சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் புதிய திட்டங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். அந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சக வியாபாரிகளுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பழைய கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். கடன்லாம் இருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டம் இது. புதிய உற்பத்தி செய்கிறவங்க, புதிதாக தொழில் சார்ந்த விஷயத்தில் புதிதாக உற்பத்தி செய்ய போகிறவங்க தொய்வு இல்லாமல் டக்கு டக்குன்னு செய்கிறதுனால நல்ல ஒரு வெற்றியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு அமையும். பதவியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கடின உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய முன்னேற்றத்தில் இருந்த தடைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் விலக போகுது. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு நஷ்டம் உண்டாகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் புத்தி கூர்மையும் பயன்படுத்திங்க அப்படின்னா பெரிய இடர்பாடோ நஷ்டமோ எதுவும் ஏற்படாது. பெரிய பிரச்சனையும் எதுவும் வராது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. சக ஊழியர்களோட ஆதரவு கிடைக்க போகுது. அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. இருந்தாலும் பணம் சம்மந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நஷ்டம், ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இதெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு பணம் சம்மந்தமான தொழில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு வேலையுமே ரொம்ப பொறுமையாகவும் நிதானத்தோடும் பொறுப்புணர்வோடும் செயல்படுங்க. அடுத்தவங்களை நம்பியோ அடுத்தவங்க கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டோ நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்ககிட்ட வேலையை கொடுத்தாங்க கூட அதை உங்களுடைய மேற்பார்வையிலே வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா தேவையில்லாமல் இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சில இடத்துல கெட்ட பேரும் ஒரு சில இடத்துல நஷ்டமும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது.
எந்த காரியத்தில் இறங்கினாலும் உங்களுடைய மேற்பார்வையில் இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு அனுகூலமான பலனை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் வியாழக்கிழமையில குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. வயதானவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. அதோட கூட இந்த புரட்டாசி மாதத்தில் மகாவிஷ்ணுவை வழிபடுங்க. உங்களுடைய செல்வ செழிப்பில் இருக்கிற தடைகள், உங்களுடைய குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கல அப்படின்னா மகாவிஷ்ணுவை புரட்டாசி மாத சனிக்கிழமையில துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.